எல்லாருக்குமே தெரியும், மஸ்ஜித் இந்தியால அந்த அம்மா வந்துட்டு குழியில விழுந்துட்டாங்க, ஓகேவா? நீங்க பாத்தீங்கன்னா நிறைய மதத்தை சேர்ந்தவங்க எப்படியாவது அவங்கள வந்து கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு லைவ் செக்ஷன் நான் பார்த்துட்டு இருந்தேன், தமிழ்ல போய்கிட்டு இருக்கு. அந்த பேஜ் எனக்கு எனக்கு மறதியா இருக்கு. அதுல நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்றீங்க, இன்க்ளூடிங் அந்த ஹோஸ்ட்டுமே சொல்றாங்க என்னது அப்படின்னா, எப்படியாவது அவங்க உயிரோட திரும்ப வந்துடணும். எல்லாருக்குமே தெரியுங்க அவங்க உயிர் அவங்க கிட்ட இல்ல. அதனால எப்படியாவது நீங்க பாத்தீங்கன்னா அந்த போம்பால இருந்து எல்லாருமே எப்படியாவது அவங்கள வந்து மேல கொண்டு வந்துடணும்னு தான் வந்துட்டு கஷ்டப்படுறாங்க. ஆனா உங்கள நிறைய பேரு அவங்கள வந்துட்டு உயிரோட வரணும், உயிரோட வரணும். You see, இது நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு ப்ராசஸ் வந்துட்டு இந்த மாதிரி பல தரப்பட்ட எண்ணங்கள் போய் சேரும்போது அந்த ப்ராசஸ் வந்து டிலே ஆகும். முடிஞ்ச அளவுக்கு ஒரே மாதிரியான எண்ணங்கள். இப் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இறங்குறாங்கங்க. ஓகே, உள்ளுக்கு போய் தேடுறவங்க ஒவ்வொருத்தருமே உயிர் தான் தெரியுங்களா? எல்லாருமே கஷ்டப்பட்டு அவங்க உயிரை பணைய பணைய கொடுத்து உள்ளுக்கு போய் தேடுறாங்க. அதுல நீங்க எல்லாருமே சேர்ந்து மிராக்கிள் நடக்கணும், உயிரோட வரணும். சி, நான் இதை ஏன் சொல்றேன்னா, எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, அல்பாசை இருக்கும், நம்மளுக்குமே இருக்கும். நம்மளை விட்டு போனவங்க திரும்ப வர மாட்டாங்களான்னு ஒரு அல்பாசை இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் போது ஒரே எண்ணத்தை எல்லாரும் கொடுங்க. அந்த ப்ராசஸை வந்து ஈஸி ஆக்கணும். ஐயோ சீக்கிரமா அவங்க அவங்கள கண்டுபிடிச்சிடணும், அவ்வளவுதான், உயிரோட வரணும், மிராக்கள் நடக்கணும்னு பலதரப்பட்ட எண்ணங்கள் போகும்போது இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து டிலே ஆகும். ஓகே, இது வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு ஓ இதுக்கு உயிர் மேல அக்கறை இல்லை, உன் வீட்டுல உங்க அம்மா உழுந்திருந்தா இப்படி பேசுவியான்னு கேட்பீங்க. Can.